வர்மா மெஸ்ஸு.
வர்மா மெஸ்.
ஆமாம்.
அருமையாக இருக்குமா சாப்பாடு?
அருமையான சாப்பாடு.
ரெண்டு பீஸ் விரால் மீன் சாப்பாடோட சேர்த்து 200 ரூபா.
200 ரூபா.
வஞ்சர மீன்.
வஞ்சர மீன் சாப்பாடு 270 ரூபா, இறாலு 250 ரூபா, நாட்டுக்கோழி 200 ரூபா, நண்டு 200 ரூபா.
கண்ணாரந்தெரு, மயிலாடுதுறை கண்ணாரந்தெரு. வர்மா மெஸ்ஸில் இருந்து பேசுகிறோம்.
கும்பகோணம் மாராட்சி புறநகர் பேருந்து நிலையம். இங்கே பாருங்க, தஞ்சாவூர் திருச்சி போகுது. ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது இந்த பக்கம். இது காவல் உதவி மையம். நம்முடைய பஸ் எங்கே இருக்க போகுது? கும்பகோணம், சேலம், மயிலாடுதுறை. மயிலாடுதுறை பஸ் இருக்குது. அப்புறம் என்ன, இதில் ஏற வேண்டியா? இந்த பஸ்ஸில் ஏற வேண்டியா? இந்த பஸ்ஸில் வந்து நான் இந்த மயிலாடுதுறை காமராயர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். இங்கே இருந்தால் புறநகருக்கு போகிற பஸ் ஸ்டாண்டு. இங்கே பாருங்க, கடலூர், பாண்டி, சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, ஆடுதுறை, கும்பகோணம். பழைய பேருந்து நிலையம் மயிலாடுதுறை. ஓ, இது பழைய பேருந்து நிலையமோ? புதுசும் இருக்குது. இப்போ எல்லாம் பழசு புதுசுன்னு இருக்குது. பழசு புதுசு ஒவ்வொரு ஆட்சி காலம் வரும்போது மாற்றி மாற்றி. இது மகளிர் விடியல் பயணம். இந்த பஸ்ஸில் பெண்களுக்கு இலவசம், டிக்கெட் இல்லை, லக்கேஜ் ஃப்ரீ. இந்த பாருங்க, ஏறுதல் பாருங்க. இது கடலைக்கடை. கடலைக்கடை போட்டு வச்சிருக்கணுமா? சித்திருக்கு 31 பழைய பழக்கடை இருக்குது. இந்த அடுத்த பஸ் வருது அங்கே இருந்து. பழக்கடையை பாருங்க. பாருங்க, கொய்யாக்கா 60 ரூபா கிலோ. இந்த இது நல்லா இருக்கும் இல்லையா பழமா? கிலோ 60 ரூபா. எனக்கு ஒன்று தந்தா சாப்பிட சொல்லி. நல்லா இருக்குது, சாப்பிட்றேன். பாருங்க, பழமா தாங்க.
கௌரன் என்னது கிரவுன் பிரின்ஸ் ரெசிடென்சி எல்லாம் பாட்டுகள் போதெல்லாம் கோஆபரேட் வந்து இங்கே தான் கொஞ்சம் கடைகள் பாட்டு போடுவாங்க. இதில் என்ன துல்ஜா ஸ்வீட்ஸ் பேக்கரி. என்ன பழக்கடை இங்கே நடக்குது. எங்கேயுமே கோயிலுக்கு குறையில்லை பாருங்க. இது இந்த இருக்குது, ஆப்பிள் இருக்குது. ஆப்பிள் என்ன விலை என்ன? கிலோ 200 ரூபா. இது ஒரு குட்டி கடை தெரு பாருங்க, லக்ஷ்மி சில்க்ஸ் டெக்ஸ்டைல். இது வண்டிக்கார தெரு, மயிலாடுதுறை பாருங்க. இது ஒரு மார்க்கெட் இங்கே இருக்குது, குட்டி மார்க்கெட் உண்டு, கடத்தெரு மார்க்கெட்டு. கேரட், ஒரு ஓடக்கடை, கடைகள் இருக்குது. சின்ன பஜார், குட்டி குட்டி. இது வந்து எங்கேயாண்டா திரும்பியும் சொல்கிறேன், வண்டிக்கார தெரு மயிலாடுதுறை. வண்டிக்கார தெரு மயிலாடுதுறை. இப்படியே கடைகள் இருக்குது. வெங்காயம் இருக்குது. ஐயா வெங்காயம் என்ன விலை ஐயா?
கிலோ 60 சார்.
கிலோ 60 ரூபா. பாவக்காய்
அம்மா பாருங்க, அரை 40 ரூபா.
அரை கிலோ
40, கத்திரிக்காய் 30, வெண்டைக்காய் 40,
அரை கிலோ வண்டிக்காய் 40, பாவக்காய்
40, அரை கிலோ.
40, அரை கிலோ, அரை கிலோ வண்டிக்காய். கத்திரிக்காய்
கிலோ 60 ரூபா.
கிலோ 60 ரூபா. கத்திரிக்காய் கிலோ 60 ரூபா.
மல்லியில் எவ்வளோம்மா இது? ஸ்லீப்பர் கடை, பேக் கடை. அப்படி இந்த க்ரௌடாக தான் இருக்குல்ல பாருங்கள். ஓட கடை. இங்கேயும் காய்கறி கடைகள். இந்த உருளைக்கிழங்கு, சவுசோ, கேரட், பத்தாளங்கிழங்கு, சின்ன வெங்காயம். இங்கே இருக்குது பிஸ்கட்டுகள், பானுகள், பேக்கரி ஐட்டம் இருக்குது அந்த பக்கம்.
லெமன் இருக்காப்பா?
இதை பாருங்க, பீட்ரூட், கேரட். ராவு, இது முள்ளங்கி என்ன விலையாம்மா?
என்னம்மா என்னண்ணா?
முள்ளங்கி என்ன விலை?
முள்ளங்கியா அரை கிலோ 20 ரூபாண்ணா. ஒரு கிலோ எடுத்தா 30 ரூபா.
பீட்ரூட், பீட்ரூட் நல்ல பீட்ரூட்.
பீட்ரூட்டுக்கு அரை கிலோ 30, ஒரு கிலோ 50.
ஒரு கிலோ 50, அரை கிலோ 30. இது
எவ்வளோ வேணும்? அரை கிலோ 30 ரூபா.
அரை கிலோ 30. கிலோ எடுத்தால் 50 ரூபா. கிலோ எடுத்தால் 50 ரூபா.
இப்போ நான் அலெக்ஸ் எங்களை கேள்வி கேட்குறாரு.
ரோஸ் கோட்டு கவரிங், திருமண அழைப்புதல், வாழ்த்து மடல், போஸ்டர், விளம்பரங்கள். இந்த வந்து ரங்கு, என்ன ரங்கு, காய்கறி கூடைகள், அலுமினிய பாத்திர கடைகள் இருக்குது, பேக்குகள். இந்த தெருவுக்குள்ள போனால் கூட்டம் தான். அங்கே கும்பகோணத்தில் மல்லியில் 30 ரூபா சொன்னால் இங்கே வந்து 60 ரூபா சொல்கிறாங்க. இடத்துக்கு இடம், டைமுக்கு டைம், தெருக்கு தெரு கடை வித்தியாசம் ரேட்டுகள். இந்த பாருங்க, பெரிய பெரிய இது இருக்குது. சிதம்பரம் பேன்சி கவரிங். அது என்ன சிதம்பரம் பேன்சி கவரிங்? கோயில் ஒன்று, என்ன கோயிலோ தெரியல. ஃப்ரெண்ட் வந்து நிற்கிறார். அண்ணா சிலை கிட்ட வர சொன்னான். எங்கே நிற்கிறார் பாப்போம். இந்த வந்துட்டு என் ஃப்ரெண்டு.
ஏன் பொருள் வாங்கலையா?
இல்லை சார், இது கச்சேரி ரோடு மயிலாடுதுறை. யாழ்ப்பாணத்துலேயும் கச்சேரி ரோடு, இங்கேயும் கச்சேரி ரோடு இருக்குது. என் ஃப்ரெண்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். அவர் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார். அவரை வந்து சாப்பிட வர சொல்லியிருக்கிறார். அவர்கிட்ட வீட்டை போகிறேன். இந்த இன்னும் அந்த வீட்டை ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீடு வந்துட்டு வாங்க அவர்கிட்ட வீட்டுக்குள்ளே போவோம். இந்த பாருங்க, ஒரு பெரிய
ஐயா உங்களுக்கு என்ன ஐயா வேணும்?
பெரிய கண்ணா தெரு மயிலாடுதுறை.
இல்லை இங்கே தான் கடைக்கிட்ட நிற்கிறேன், இங்கே வாங்கணுமா இல்லை மூர்த்தியத்தில் வாங்கணுமா?
இதில் ஒரு மரக்கடை கடை இருக்குது, ஒரு கராச்சி இருக்குது, அண்ணா அறிவகம் கோயில் இருக்குது.
ஆ சரி.
நாங்கள் இப்போ இந்த ஒரு சாப்பாடு கடைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. சாப்பிட போகிறோம். இருக்கிற சாப்பாட்டுக்கு உட்காந்துருக்கிறோம்.
இது வீடியோவில் போடுவாங்க யூடியூப்பில்.
என்ன மீன் இது? விரால், விரால் மீனா?
இது விரால் மீன்.
சொல்லு.
விரால் மீன். இது வந்து வஞ்சர மீன்.
பஞ்சுரா மீன்.
ஆமாம், இப்படி வாங்க.
இந்த இருக்கு.
இந்த மெஸ்ஸு இது எடுத்துட்டீங்களா?
ஆ, அறுத்துட்டேனா?
அவங்க எடுத்துங்க, இவங்க எடுத்துங்க, இதெல்லாம் எடுத்துங்க, இதெல்லாம் எடுத்துங்க. இது விரால் மீன்.
விரால் மீன், இது பஞ்சுரா மீன்.
ஆ, விரால்.
ஹாஃப் அன் அவர் ஆகும். ஆள் இல்லை தம்பி, எங்கேயோ கூட வேணா வாங்கி, ஏன்னா ஆள் கிடையாது, ஆள் வரல, வேலைக்கு யாரும் 2 பேர் தான் இருக்காங்க.
இது அம்மன் மெஸ்ஸு, மயிலாடுதுறை.
அப்புறம் லேட் ஆகி சத்தம் பண்ண எங்க வாங்கி இன்னைக்கு
மயிலாடுதுறை கண்ணார தெரு, கண்ணார தெரு, வர்மா மெஸ்ஸு.
வர்மா மெஸ்.
ஆமாம், அருமையான சாப்பாடு.
அருமையாக இருக்குமா சாப்பாடு?
Full meals, full meals. ஒரு மீல்ஸ் எவ்வளோம்மா?
200 ரூபா சார். வெறா மீன் சாப்பாடு 200 ரூபா. 2 பீஸ் வெறா மீன் சாப்பாடு சேர்த்து,
ஆ, அங்கே சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
2 பீஸ் வெறா மீன் சாப்பாடோட சேர்த்து 200 ரூபா.
200 ரூபா.
வஞ்சர மீன்.
வஞ்சர மீன் சாப்பாடு 270 ரூபா. இறாலு 250 ரூபா. நாட்டுக்கோழி 200 ரூபா. நண்டு 200 ரூபா. ஆட்டுக்குடல் ஒரு சாப்பாடு 200 ரூபா. எல்லாம் சாப்பாடு சேர்த்து தான்.
இரவு சாப்பாடு. இரவு என்ன இருக்குது? இரவு என்ன ஸ்பெஷல்?
என்ன சார்?
நைட் என்ன சாப்பாடு இருக்குது?
நைட்டில் சார் 12 மணி 4 மணி வரைக்கும் தான். ஒரு வேளை தான்.
ஆ, 12 4 மணி. காலையிலும் இல்லை,
12 நாள் கிடையாது சார். 12 மணி 4 மணி வரைக்கும் தான், ஒரே வேளை தான்.
ஒரே விலை தான், ஒரே சாப்பாடு.
நான் அமாவாசை மட்டும் லீவு, மற்ற நாளில் கடை உண்டு.
அமாவாசை லீவு.
12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். மீன், இறாலு, நாட்டுக்கோழி, நண்டு, ஆட்டுக்குடல் வறுவல்.
நாங்கள் சாப்பிட்ருக்கிறோம். இங்கே பாருங்க விலைப்பட்டியல் இருக்குது. நாட்டுக்கோழி வறுவல் 120 ரூபா, நண்டு வறுவல் 100 ரூபா, ஆட்டுக்குடல் வறுவல் 100 ரூபா, மீன்.
அதான் யூடியூப்ல போடுறதுல இப்ப பேசுங்க, இப்ப பேசுங்க.
ம்
கண்ணாரந்தரு, மயிலாடுதுறை கண்ணாரந்தரு. வர்மா மெஸ்ஸில் வந்து பேசுகிறோம். நம்பர் 1 சாப்பாடு.
இது வந்து பட்டமங்கல ஆராயத்தெரு, SRS king of king.
கேளுங்க அதை விடுங்க.
இது இருங்க, பதிவு பண்ணிட்டீங்களா?
ஆனால் சாப்பாடு வந்து நம்பர் 1 இங்க.
SRS தானே? SRS king of king Mayiladuthurai.
ம்
சரிங்களா? ஓகே.
சரி சரி வாங்க சாப்பிடுவோம் வாங்க.
அப்படியே எடுப்பாங்களா? நீங்க கவலைப்படாதீங்க.
என்னால முடிஞ்ச கொஞ்சோண்டு சொன்னேன்.
12 மணிலேருந்து 4 மட்டும்தான் இந்த ஹோட்டல். பாருங்க, இல்லை பாருங்க, கூட்டம் இருக்குது, நல்ல க்ரௌட் இருக்குது. நாங்கள் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இங்கே சாப்பாடு விசேஷம் பண்ணுறது தான். இன்றைய பாருங்க உள்ளுக்கு கூட்டம் இருக்குது, கதிரை இல்லை, வெளியில் உட்காந்துருக்கிறோம். ரெண்டா சாப்பிட முடியாத க்ரௌட் அவ்வளோ க்ரௌட் இருக்குது. வர்மா மிஸ் வீட்டு முறை மீன் குழம்பு சாப்பாடு. இந்த பாருங்க, இந்த அடுத்தது படிக்கிறார்.
வெறா மீன் சாப்பிட்றதா? ரெண்டு வண்டி வைப்பா. ரெண்டு விரால சொல்லுங்க எனக்கு. பாத்து ரெண்டு வஞ்சரம் இருக்கு.
நாட்டுக்கோழி மீன் குழம்பு, கீரை. வீடியோ இதில் அமர்த்தினா ஃபோட்டோ, அப்படி விட அமர்த்தி ஃபோட்டோ.